இலங்கையின் உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழு மற்றும் சர்வதேச நாணய நிதியத்துடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளை வெற்றிகரமாக முடிவுக்கு கொண்டு வந்துள்ளதாக நிதியமைச்சு அறிவித்துள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
நிதியமைச்சு நேற்று வெளியிட்ட அறிக்கையொன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி கடந்த ஜூன் மாதம் உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழுவுடனும் சீனாவின் ஏற்றுமதி இறக்குமதி வங்கியுடனும் இணக்கம் காணப்பட்ட விடயங்களும் உத்தியோகபூர்வ கடன் மறுசீரமைப்பு தொடர்பான உடன்படிக்கையில் அடங்கியுள்ள விடயங்களும் சர்வதேச நாணய நிதிய நிபந்தனைகளுக்கு அமைவானது என்பதனை அவர்கள் உறுதிப்படுத்தியுள்ளதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. புதிய ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் அறிவித்துள்ள திட்டங்களுடன் தொடர்புடைய கடன் இலக்குகள், இணக்கப்பாடுகள் மற்றும் நிபந்தனைகள் என்பன ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதுடன் அவற்றுக்கு அமைவாக சர்வதேச இறையாண்மை முறைகளை மறுசீரமைப்பதற்கும் அனுமதி கிடைத்துள்ளதாக நிதியமைச்சின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் இலங்கை எதிர்நோக்கக்கூடிய பாதிப்புகள் மற்றும் நிச்சயமற்ற நிலைமைகள் குறித்து சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் தொடர்பாடல் பிரிவு பணிப்பாளர் ஜூலி கொஷாக் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். வாஷிங்டனில் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார்.
And um, this delegation uh, will communicate uh, when that visit concludes, and we'll have more information for you um, at that time.
கடந்த ஜூன் மாதம் பனிரெண்டாம் திகதி இரண்டாம் மீளாய்வின் போது பொருளாதார கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதற்காக முன்னூற்றி முப்பத்தி ஆறு மில்லியன் டாலர்கள் கடன் வழங்கப்பட்டது.
Uh, on the question on the bondholders, um, what I can say is that um, on September eighteenth, Sri Lanka and international bondholder representatives reached an agreement in principle, um, subject to uh, confirmation of comparability of treatment by Sri Lanka's official creditor committee.
பணவீக்கத்தை குறைத்தல், பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தல், கையிருப்புகளை அதிகரித்தல், வருமானத்தை அதிகரித்தல் போன்ற பொருளாதார மேம்பாட்டு திட்டங்கள் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எனினும் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்தது போன்று பாதிப்புகள் மற்றும் நிச்சயமற்ற தன்மைகள் தொடர்ந்தும் நீடித்து வருவதாக தெரிவித்துள்ளார்.
And this does represent a significant, uh, some significant progress in Sri Lanka's debt restructuring, an agreement in principle, um, subject to uh, confirmation of comparability of treatment by Sri Lanka's official creditor committee.
குறிப்பாக உறுதியளிக்கப்பட்ட சீர்திருத்த நடவடிக்கைகளின் வேகத்தை தொடர்ந்தும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியமானது என சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் இலங்கைக்கு கடன் வழங்குவது தொடர்பிலான மூன்றாவது மீளாய்வுக்கான திகதிகள் விரைவில் அறிவிக்கப்படும் என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது.
And this does represent a significant, uh, some significant progress in Sri Lanka's debt restructuring process.